திருச்சிற்றம்பலம். குரங்கணில் முட்டம் சிவபெருமானை வழிபட்ட விலங்குகள் தொகுதியை நாம் திருமுறை வழியாக சிந்தித்து வருகின்றோம். குரங்கு, அணில், முட்டம் என்று சொல்லக்கூடிய காகம் மூன்றும் வழிபட்ட திருத்தலம் காஞ்சிபுரம் மாவட்டத்திலே உள்ள குரங்கணில் முட்டமாகும். வாலி என்பவன் குரங்கு வடிவாகவும், அணில் வடிவிலே இந்திரனும், காகத்தின் வடிவிலே யமனும் இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருத்தலமான குரங்கணில் முட்டத்தில் தலவிருட்சமாக மிக பழமையான இலந்தை மரம் விளங்குகிறது. அது மட்டுமல்லாது தீர்த்தம் இங்கே காக்கை மடு என்று அழைக்கப்படுகின்றது. ஞானசம்பந்தரால் பாடப்பட்ட இந்த திருத்தலத்தினுடைய திருமுறை பதிகங்கள் அளவற்ற ஆற்றல் உடையதாக சொல்லப்படுகின்றது. இங்கே ஞானசம்பந்தர் குரங்கணில் முட்டம் தொழு நீர்மையர் தீதுரு துன்பமிலரே என்று அடைமொழியோடு இந்த பதிகத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது இந்த திருத்தலத்திலே கூடாதன செய்யில் குரங்கணில் முட்டம் ஆடா வருவார் அன்புடையாரே என்று இங்கே பதிகத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அம்பாள் பெயர் இறையார் வளை நாயகி, சுவாமி பெயர் வாலீஸ்வரர். திருச்சிற்றம்பலம். விழுநீர் மழுவாள் படையண்ணல் விளங்கும் விழுநீர் மழுவாள் படை அண்ணல் விளங்கும் கழுநீர் குவளை மலர கயல் பாயும் குழுநீர் வயல் சூழ்ந்த குரங்கணில் முட்டம் தொழுநீர் மயர்த்தீதுரு துன்பம் இலரே தொழுநீர் மயர்த்தீதுரு துன்பம் இலரே. கல்லார் மதிர்காழியுள் ஞான சம்பந்தன் கல்லார் மதிர்காழியுள் ஞான சம்பந்தன் கொல்லார் மழுவேந்தி குரங்கணில் முட்டம் சொல்லார் தமிழ் மாலை செவிக்கினிதாக. ஆ சொல்லார் தமிழ் மாலை செவிக்கினிதாக வல்லார் கெளிதா பிறவா வகை வீடே. வல்லார் கெளிதா பிறவா வகை வீடே. திருச்சிற்றம்பலம்.